சேலம் ஒருங்கிணைந்த வீரர்களின் முன்னெடுப்பில் தமிழக வாழ்வுரிமை கட்சியில் பல்லாயிரக்கணக்கான இளைஞர்கள் இணைந்து வருகின்ற இந்த மாபெரும் இணைப்பு விழா கூட்டத்தில் இன்றைய தினம் இந்த சேலம் மாநகர பகுதியில் அருமை சகோதரர் கோழி பாஸ்கர் என்கின்ற ஒரு இளைஞர் பல்வேறு நெருக்கடிகளும் சூழல்களும் அவரை சுற்றி நின்று வதைத்து ஒரு கூட்டுக்குள் அடைக்க நினைத்ததை உடைத்து ஒரு அரசியல் பேரியக்கத்தில் தன்னை இணைத்து தன்னோடு இருக்கிற தம்பிமார்களையும் இணைத்து பழைய கசப்பான கடந்து வந்த பாதைகளை மறந்து எமது தமிழக வாழ்வுரிமை கட்சியில் அவர் தலைமையில் இங்கே இணைகின்ற இணைப்பு விழாவிலே வருகின்றிருக்கின்ற எனதருமை சேலம் மாநகர மாவட்டத்தில் வாழ்கின்ற அனைத்து உறவுகளே, அவரோடு இந்த இணைப்பு விழாவில் பங்கெடுத்துக் கொண்டிருக்கின்ற தாதகப்பட்டி சுரேஷ் அவர்களே, அதுபோன்று தம்பி வேலாயுதம் அவர்களே, செல்வமணி அவர்களே, வேலு அவர்களே, வசந்த் அவர்களே, மற்றொரு செல்வம் அவர்களே, சிரஞ்சீவி அவர்களே, மணிகண்டன் அவர்களே, பகவதி அவர்களே, ஜீவா அவர்களே, தனுஷ் அவர்களே, கபாலி அவர்களே, இந்த தம்பிமார்கள் அருமை சகோதரர் பாஸ்கர் அவர்களுக்கு தம்பிமார்களாக நின்று இன்றைய தினமே இந்த இணைப்பு விழா கூட்டத்தினை மிகச்சிறப்பாக ஒழுங்கு செய்திருக்கிறார்கள். இந்த நிகழ்ச்சிக்காக நான் நாளை காலை 9 மணி தமிழக சட்டப்பேரவையில் இருக்க வேண்டிய ஒருவன் இந்த கூட்டத்தை இன்று இரவு 9 மணிக்கு முடித்துவிட்டு இந்த அருமை சகோதரர் கோழி பாஸ்கர் அவர்கள் இந்த இணைப்பு விழாவிற்கு எங்களோடு இணைவதற்கு காரணமாக இருந்த நம்முடைய அருமை சகோதரர் செல்வம் அவர்களும் அமீர் அவர்களும் எம்பி மோகன்ராஜ் அவர்களும் இதை ஒழுங்கு செய்தார்கள். அவர் ஒழுங்கு செய்துவிட்டு கூட்டம் நிறைவு பெற்று செல்வம் சொன்னார், தொடர்வண்டி நிலையத்திற்கு அருகாமையில் எனது வீடு இருக்கிறது, அதனால் நீங்கள் வந்து என் வீட்டிற்கு உணவருந்தி விட்டு தான் தொடர்வண்டியை பிடிக்க வேண்டும் என்று சொன்னார். 10 மணிக்கு தொடர்வண்டி, அதனால் 9 மணிக்கு கூட்டத்தை நிறைவு செய்ய வேண்டிய பொறுப்பு கடமை கட்சியினுடைய தலைவர் என்கிற முறையில் எனக்கும் இருக்கிறது. இங்கே இந்த நிகழ்வில் நம்முடைய தொழிலாளர் வாழ்வுரிமை சங்கத்தில் இன்றைக்கு இணைந்திருக்கிற இன்னொரு தங்கம் அவர்களையும், நம்முடைய பானுமதி, ஜெகன், கனகராஜ், நடராஜ், சுந்தர் உள்ளிட்ட தொழிற்சங்கத்தின் பிரமுகர்களையும் இந்த நேரத்தில் கோழி பாஸ்கர் தலைமையிலும் தங்கம் தலைமையிலும் இணைந்திருக்கின்ற உறவுகளை அனைவரையும் நான் ஆறத் தழுவி இருகரம் கூப்பி வருக வருக என்று வரவேற்று, தமிழ் சமூகத்தின் வாழ்வுரிமைக்காக போராடுகின்ற தமிழக வாழ்வுரிமை கட்சியில் நீங்கள் எல்லாம் வந்து இணைந்து, அதுவும் குடும்பம் குடும்பமாக இணைந்து தமிழக வாழ்வுரிமை கட்சியின் கரத்தை பலப்படுத்துவதற்கு தங்களை இணைத்துக் கொண்ட அத்தனை உறவுகளுக்கு இந்த நேரத்தில் என் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்து, தொடர்ந்து தமிழக வாழ்வுரிமை கட்சி இந்த மண்ணில் மிகச் சிறப்பாக தன்னுடைய பணியை செய்வதற்கு எல்லா விதத்திலும் உறுதியாக இருந்து பணி செய்து கொண்டிருக்கின்ற எம் கட்சியினுடைய மாநில மகளிர் சங்கத்தினுடைய செயலாளர் நம்முடைய சந்தனக்காட்டு வீரன் மாவீரன் வீரப்பனாருடைய அன்பு மனைவி முத்துலட்சுமி அவர்களுக்கும், நம்முடைய அருமை தம்பி இந்த பகுதியினுடைய மாவட்ட செயலாளராக இருந்து பணியாற்றிய அருமை சகோதரர் நம்முடைய தமிழன் யுவராஜ் அவர்களுக்கும், நம்முடைய இன்றைக்கு அந்த தொகுதியுடைய சேலம் மேற்குடைய சட்டமன்ற தொகுதி பொறுப்பாளராக இருக்கின்ற யுவராஜ் அவர்களுக்கும், சேலம் மேற்கு சட்டமன்ற தொகுதியுடைய பொறுப்பாளராக இருக்கின்ற அருமை தம்பி RK Rajkumar அவர்களுக்கும், சங்ககிரி சட்டமன்ற தொகுதியுடைய பொறுப்பாளராக இருக்கின்ற அருமை தம்பி ஐயப்பன் அவர்களுக்கும், நம்முடைய வடக்கு சட்டமன்ற தொகுதியுடைய பொறுப்பாளராக இருக்கின்ற அருமை சகோதரர் அமீர்தாஸ் சுரேஷ் உள்ளிட்ட தோழர்களுக்கும், நம்முடைய எடப்பாடி சட்டமன்ற தொகுதியுடைய பொறுப்பாளராக இருக்கின்ற கோவிந்தராஜ் அவர்களுக்கும், நம்முடைய மேச்சேரி வெங்கடாச்சலம் அவர்களுக்கும், இதுபோன்று நூற்றுக்கணக்கான உறவுகளோடு கட்சியில் இணைந்து அடுத்த கட்ட நகர்வை நோக்கி என்னோடு பயணித்துக் கொண்டிருக்கின்ற அழகாபுரம் தங்கம் அவர்களுக்கும், நம்முடைய ஏற்காடு சட்டமன்ற தொகுதியாய் பொறுப்பாளராக பொறுப்பேற்றிருக்கிறார். அதுபோன்று நம்முடைய வீரபாண்டி தொகுதியுடைய சட்டப்பேரவை உறுப்பினர் சேர்க்கை கிளை அமைப்புக்கான குழுவிலே இடம்பெற்றிருக்கிற அருமை தம்பி தொகுதி பொறுப்பாளர்கள் நீலமேகம், திருநாவுக்கரசு, செந்தில் படையாச்சி உள்ளிட்ட தோழர்களுக்கும், ஆத்தூர் சட்டமன்ற தொகுதி பொறுப்பாளர் தம்பி அன்பரசன் அவர்களுக்கும், கெங்கவல்லி சட்டமன்ற தொகுதியுடைய பொறுப்பாளர் நம்முடைய கரும்புலி கவியரசன் அவர்களுக்கும், ஏற்கனவே என்னோடு கட்சியில் இணைந்து தொடர்ச்சியாக பல்வேறு பணிகளை முன்னெடுத்து வருகின்ற மாநில கொள்கை பரப்பினுடைய செயலராக பணியாற்றிய அருமை சகோதரர் தாரை செந்தில்குமார் அவர்களுக்கும், மாநில விளையாட்டருடைய பொறுப்பாளராக இருந்து பணியாற்றிய தம்பி நம்முடைய சரவணமூர்த்தி அவர்களுக்கும், முன்னாள் துணை பொதுச் செயலாளராக இருந்து பணியாற்றிய வழக்கறிஞர் ஜெயமோகன் அவர்களுக்கும், இதுபோன்று பல மடங்கு கூட்டங்களை மிக பிரம்மாண்டமாக திரட்டி இளம்பிள்ளையில் ஒரு மாபெரும் இணைப்பு விழாவை நடத்திய அருமை தம்பி பிரம்மமூர்த்தி அவர்களுக்கும், வருகின்றிருக்கின்ற நம்முடைய கட்சியினுடைய முன்னணி பிரமுகர்கள் அருமை சகோதரர் அண்ணன் சூர்யா பாலு மற்றும் பழனிவேல், தம்பி பிரபாகரன், நம்முடைய முன்னாள் இப்பகுதியுடைய மாவட்ட செயலாக பணியாற்றிய அருமை தம்பி கரேத்தே வெங்கடேசன் மற்றும் நம்முடைய ஜெயபிரகாஷ், தோழர் பச்சமுத்து, நம்முடைய தம்பி சுந்தரம் தகவல் தொழில்நுட்ப பிரிவு உள்ளிட்ட தோழர்களுக்கும் இந்த பகுதியினுடைய தமிழ் யுவராஜின் கீழ் தொகுதி தேர்தல் பணிக்குழுவில் இடம்பெற்றிருக்கிற தம்பி வரதராஜ், சண்முகம், வழக்கறிஞர் கிருஷ்ணமூர்த்தி, வழக்கறிஞர் திருமுருகன், வழக்கறிஞர் பெரியசாமி, வழக்கறிஞர் மணிகண்டன் மற்றும் பழனிவேல், மொய்தீன், நந்தகுமார், யார் செந்தில் முருகன், செந்தில்குமார், மோகன், சக்திவேல், ரகுவரன், பவலா மணி கிருஷ்ணன் மற்றும் புவனேஸ்வரி, முரளி, ராஜேஷ், கண்ணன், அபுதாகிர், ஹரீஷ், விக்கி மற்றும் கோகுல் உள்ளிட்ட அருமை சகோதரர்களுக்கும் இங்கே ஏற்கனவே பல்வேறு அரசியல் கட்சிகளில் இருந்து விலகி தமிழக வாழ்வுரிமை கட்சியில் தன்னை இணைத்துக் கொண்டு இங்கே வந்து அமர்ந்திருக்கின்ற அனைத்து உறவுகளுக்கும், அது நிறைய பேர் இங்க சொல்லணும். நம்முடைய தங்கம் அவருடைய வாழ்க்கை இணையார் நம்முடைய நாகம்மாள் உள்ளிட்ட யுவராஜ் அவர்களோடு மகளிர் சங்கத்திலே பொறுப்பேற்றிருக்கின்ற தோழர்களும், அக்கா முத்துலட்சுமி அவர்களோடு மகளிர் சங்கத்திலே இணைந்து பணியாற்றிய தோழர்களும், இங்கு நம்முடைய அருமை சகோதரர் பாஸ்கர் அவர்களுடைய வாழ்கின்ற பகுதியைச் சேர்ந்த தாய்மார்களும் இளைஞர்களும் பெருந்திரளாக திரண்டிருக்கிறீர்கள். நான் ரிஸ்க் எடுக்க வேண்டாம், பரவாயில்ல, நாங்க போயிட்டு வரோம் விமானத்தை பிடிச்சி என்று சொன்னேன். ஆனா அவருக்கு இருப்பு கொள்ளல. விமானத்துக்கு நிகராகவே கார்ல பயணம் செய்து கூட்டத்திலே கலந்து கொண்டிருக்கின்ற திருச்சி மண்டல பொறுப்பாளராக பணியாற்றிய வழக்கறிஞர் பிரபு அவர்களுக்கும், அதே மாதிரி பல்லு உள்ள ஆபரேஷன் பண்ணிருக்கு ஓய்வெடுங்கன்னு சொன்ன, காலை சென்னையில் நடந்த இணைப்பு விழா கூட்டத்திலும் கலந்து கொண்டு இங்கேயும் வந்து கலந்து கொண்டு தான் ஒரு மண்டல பொறுப்பாளர் என்று கருதாமல் எங்களோடு தோளோடு தோள் நின்று பணி செய்து கொண்டிருக்கின்ற, குறிப்பாக ஊடக பேரவையை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துச் செல்கின்ற அருமை தம்பி கிருஷ்ணகிரி கரு பிரபாகரன் அவர்களுக்கும், கரு பிரபாகரன் போன்ற பல்வேறு உறவுகளை மிகவும் அடக்கத்துடன் அழகாக பேசி அணி அணியாக எம் கட்சிக்கு இழுத்து வருகின்ற அல்லது அழைத்து வருகின்ற நம்முடைய மாவீரர் நெப்போலியன் உள்ளிட்ட தோழர்கள், ஐயப்பன் உள்ளிட்ட தோழர்களுக்கும், பல்வேறு பகுதியிலிருந்து இங்கு வருகிறது அமர்ந்திருக்கின்ற நிறைய பேர் இங்க உட்கார்ந்து இருக்கிறீங்க. ஆனா எல்லார் பேரையும் படிச்சா நான் தொடர் வண்டியை பிடிக்க முடியாது. அதனால இங்க எல்லாரும் பிரமுகர்கள், எல்லாரும் இந்த கட்சிக்காக உழைத்த, இந்த கட்சியை தூக்கி நிறுத்திய பல்வேறு மாநில, மாவட்ட, ஒன்றிய, நகர பேரூராட்சி செயலாளர்கள் இருக்கிறீர்கள். பாவம் ராப்பகலா முன்னாடி போய் கஷ்டப்படுற என் கட்சியினுடைய தலைமை செயலாளர்கள் கூட நாங்க இங்க இருக்கையில் இடம் தர்றதில்லை. எங்க ஐயப்பன் கோச்சிக்கிறாரு, வெங்கடாச்சலம் கோச்சிக்கிறார், யாரும் கோச்சிக்காதீங்க. கட்சி ஒரு நாம் 15 ஆண்டு காலமா என்னோடு நீங்கள் பயணிக்கின்றீர்கள். புதிய வரவுகளை இணைக்கின்ற விழாக்களிலே அவர்களுக்கு ஒரு நாள் அந்த முக்கியத்துவத்தை தரணும். மற்ற நாள்லாம் பாவம், அவங்க வந்து அவளுக்கு கிட்ட அவ்வளவு சீக்கிரமா எந்த கட்சியிலும் விடமாட்டான், நம்ம கட்சியிலும் விடமாட்டாங்கன்ற எண்ணம் அவங்க வந்துடக்கூடாது. இதோட திராவிட இயக்க கழகத்திலிருந்து கிருஷ்ணகிரிலிருந்து வருகின்றிருக்கிற தோழர் அடுத்த ஒரு இணைப்பு விழா நடத்த இருக்கிறாரு. இங்க ஒன்றிய செயலாளர்கள் இங்க தம்பி நிறைய பேர் இங்க இருக்கிறாங்க. நம்ம அன்பில் தொடங்கி நம்முடைய சுந்தர் வரையிலும் பல ஒன்றிய நகர செயலாளர்கள் இருக்கிறார்கள். ஆக நீங்க வந்து அண்ணன் பேர சொல்லல, என்ன கூப்பிடல, என்ன பேச விடல, எனக்கு முக்கியத்துவம் கொடுக்கல, இது எல்லாம் இந்த நேரம் அல்ல. இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் பல்லாயிரக்கணக்கான இளைஞர்களும் பல்வேறு அரசியல் கட்சிகளும் நம்மை நோக்கி நீங்கள் உழைத்த உழைப்பின் காரணமாக திரும்பி பார்க்க தொடங்கியிருக்கிறார்கள். இதை மிகச் சரியாக பயன்படுத்தி ஆகச் சிறந்த அந்த ஆற்றல் மறவர்களை, ஆகச் சிறந்த அந்த மாபெரும் போராளிகளாக இருக்கின்ற தமிழ் தேசிய போராளிகளை இங்கே அண்ணன் சுப உதயகுமாரன் என்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு போராளி நம்மோடு அணி சேர்ந்து நம் மேடைக்கு வருகின்றிருக்கிறார். அவர்களையும் வருக வருக என்று நாம் வரவேற்கிறோம். தமிழர் ஒருங்கிணைப்பு குழுவை உருவாக்கி, இயக்கத்தை உருவாக்கி ஒரு மாபெரும் முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் போல் ஒரு மாபெரும் மாவீரர் நாள் நிகழ்வை திருச்சியில் நடத்தி காட்டிய அருமை சகோதரர், ஒருங்கிணைப்பு குழுவின் தலைமை ஒருங்கிணைப்பாளராக இருந்து பணியாற்றிய மதுரை பாண்டிய மண்ணின் சொந்தக்காரர் வெற்றி குமரன் அவர்கள் இந்த மேடைக்கு வருகின்றிருக்கிறார். அவர்களையும் உங்கள் அனைவரின் சார்பாக வரவேற்று அவரோடு தோளோடு தோள் நின்று இன்றைக்கு பணி செய்வதோடு மட்டுமல்லாமல் இந்த சேலம் மண்டலத்திற்கே இங்கு தங்கம் பிரபாகரன் போன்ற எண்ணற்ற வேலம்மாள், சந்துரு ஐயப்பன், இங்க நம்முடைய அழகரசன், நம்ம ஐடி இங்க எங்க பேர் என்ன, யோகி சுந்தரம், இந்த மாதிரி கண்ணுக்கு தெரியாமல் இன்னும் வந்து கொஞ்ச நாள் தான் ஆகுது, அறிமுகம் இல்லாமல் எங்கேயோ தங்களுடைய சமூக கடமைகளை, தமிழ் சமூகத்தின் கடமைகளை, தமிழ் தேசியத்திற்கான கடமையாற்றிக் கொண்டிருக்கிற எண்ணற்ற உறவுகள் எல்லாம் இங்கு இருந்திருக்கிறார்களே, அவர்கள் எல்லாம் வந்து நம்மோடு சேர்வதற்கு காரணமாக இருந்த இந்த மண்டலத்தின் பொறுப்பாளராக இருந்த இந்த சேலம் பகுதியை சார்ந்த ஆத்தூரை பூர்வீகமாக கொண்ட தமிழர் விடுதலை படை என்கிற தத்துவமான ஒரு விடுதலை போராட்ட இயக்கத்தை விடுதலை என்கிற திரைப்படத்தில் இணை இயக்குநராக, அசோசியேட் இயக்குனர் என்று சொல்லக்கூடிய வகையிலே இருந்து வெற்றிமாறனுக்கு தோளோடு தோள் நின்று, என்னுடைய ரத்தம் சீமானுக்கும் தோளோடு தோள் நின்ற ஜெகதீச பாண்டியன் அவர்களையும் நான் வருக வருக என்று வரவேற்பதிலே பெருமை அடைகிறேன்.